உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khathijanikah.com.
அன்பார்ந்த உறவுகளே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் குறித்த செய்தியை தொடர்ந்து நம்ம பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில பலஸ்தீன்ல அனுதினமும் பச்சிளம் குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள் என்று கொல்லப்பட்டே கொண்டே இருக்கிறார்கள். இன்றைய தேதியில 37,000 நபர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். 14,000 நபர்கள் பச்சிளம் குழந்தைகள், பெண்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தி இன்னைக்கு வந்திருக்கு. சோ இந்த வேளையில 2 தினங்களுக்கு முன்னாடி இந்த காசாவுடைய இந்த ரஃபா பகுதிக்கு அருகில மிகப்பெரிய இனப்படுகொலை என்பது நடைபெற்றது. அந்த படுகொலைக்கு பின்னாடி என்னென்ன வகையான சூட்சமங்களை இந்த அமெரிக்கா இஸ்ரேல் பிளான் போட்டு நடத்தியிருக்கு அப்படிங்கிற அண்மை செய்தி இன்னைக்கு வந்த வண்ணம் இருக்கு. இந்த செய்தி குறித்து அபு உபைதா அவர்கள் தெல்ல தெளிவா தனது செய்தியை வந்து இன்னைக்கு செய்தியாளர்களுக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார். சோ இந்த செய்தியை குறித்து தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது சேனல் மறக்காம சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ள. அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர்ல அமெரிக்காவுடைய பங்களிப்பு என்பது இல்லாவிட்டால் இந்த போர் என்றோ நின்றிருக்கும் அப்படிங்கிறத ஒரு யதார்த்த ஒரு விஷயத்தை தான் பார்க்க முடியுது. அக்டோபர் 7 இருந்து இன்று வரைக்கும் பலாயிரக்கணக்கான ராணுவ உதவிகளையும் ஆயுதங்களையும் வெடிகுண்டுகளையும் அமெரிக்கா தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறது. காங்கிரசுடைய செனட் அவையில ஒவ்வொரு மாதத்திற்கும் போறக்கூடிய அந்த பட்ஜெட்ல இந்த இஸ்ரேலுக்கான பட்ஜெட் என்பது தனியாக ஒதுக்கப்பட்டு பல மில்லியன் டாலர்கள் என்பது தொடர்ந்து இந்த இஸ்ரேலுக்கும் உக்ரைனுக்கும் கொடுத்து கொண்டே வருகிறது. சோ அந்த தருணத்துல தான் இன்றைய தேதியில கூட அமெரிக்கா சில ஆயுத தளவாடங்களை இஸ்ரேலுக்கு அனுப்பினதான செய்திகள் வந்து இன்னைக்கு வந்த வண்ணம் இருக்கு. சோ இந்த வேளையில தான் இன்னைக்கு மிகப்பெரிய உள்ள பேசக்கூடிய ஒரு செய்தி என்னன்னா, நாங்கள் 4 பணைய கைதிகளை மீட்டு விட்டோம் என்று மாறுதட்டி கொண்டு மகிழ்ச்சியாக இன்னைக்கு ஜியோனிச சங்கிகள் எல்லாமே டெல் அவிவ், அஸ்கலான் போன்ற இடங்கள்ல இந்த ஜியோனிச தீவிரவாதிகள் எல்லாம் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதற்கு பின்னாடி எவ்வளவு பெரிய இனப்படுகொலை செஞ்சிருக்கு அப்படிங்கிற செய்திகள் அடுக்கடுக்காக இங்க வந்துட்டு இருக்கு. நம்ம சொன்னோம், இந்த ரஃபாவுடைய எல்லை என்பது ரொம்ப முக்கியம். இந்த ரஃபாவுடைய எல்லையில தான் உதவி பொருட்கள் எல்லாமே 100க்கு 90% உள்ள வர முடியும். ஆனா அக்டோபர் 7 இருந்து இந்த எகிப்துடைய ரஃபா எல்லையில பல்வேறு ட்ரக்குகள் உதவி பொருட்கள் எல்லாமே இந்த இஸ்ரேல் தடுத்து வச்சிருந்துச்சு. மீறி உள்ள வந்தாலும் அந்த ட்ரக்குகளை இஸ்ரேலுடைய குடியேற்றவாசிகள் எல்லாமே அடிச்சு நொறுக்கி அதை எரிச்சு டிரைவர் அடிச்சு கொன்று அந்த பல பொருட்களை திருடி கூடி சென்றார்கள். அந்த அளவு ஒரு வக்கிரமம் எண்ணம் கொண்டவர்களாக, வெறிபிடித்த மிருகங்களாக இந்த இஸ்ரேலுடைய ஜியோனிச தீவிரவாதிகள் இருந்திருக்கிறாங்க. சோ இந்த அடிப்படையில இன்னைக்கு ரஃபா எல்லை என்பது முற்றுமுழுதுமாக மூடப்பட்டுருச்சு. எந்த அளவுனா ஒரு துளி பொருட்கள் கூட உள்ள வர முடியாத நிலை ஆயிடுச்சு. சோ இந்த சூழல்ல தான் அமெரிக்கா உள்ள வந்து நாங்கள் வந்து ரஃபா வந்து இஸ்ரேல் தடுத்தா என்ன, உங்களுக்கு நாங்க உதவி பொருள்லாம் கொண்டு வரோம்னு சொல்லிட்டு செயற்கையாக ஒரு துறைமுகம் புளோட்டிங் ஹார்பரை வந்து என்ன பண்ணுச்சு, காசாவுடைய மெரின் பகுதி கடற்கரையில கட்டுச்சு. சோ கட்டினும் போதே சில கேள்விகளும் ஐயங்களும் நமக்குள்ள எழுந்துட்டு இருந்துச்சு. பல்வேறு குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டன. என்னென்ன குற்றச்சாட்டுன்னு உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இந்த துறைமுகம் கட்டப்பட்டால் காசா பகுதிக்கு உதவி பொருட்கள் உள்ள வராது, காசா பகுதிக்குள்ள ஆயுதங்கள் உள்ள வரும், உளவாளிகள் உள்ள வருவாங்க. இங்க இருக்கக்கூடிய பலஸ்தீன் மக்களை எல்லாமே அந்த துறைமுகத்தின் வழியாக நாடு கடத்தி பல்வேறு மேற்கத்திய நாடுகள்ல கொண்டு போய் சிதறடிக்கப்படுவார்கள். யூதர்கள் எப்படி அகதியாக அலைந்தார்களோ அதே போன்ற பலஸ்தீன் மக்களை அகதியாக மாற்றுவாங்க அப்படிங்கிற செய்தியை தான் தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருந்தோம். அதற்கு அடுத்த செய்தி, இந்த துறைமுகத்தின் வழியாக காசாவுடைய நிலவளம், நீர்வளம் மற்றும் அங்க இருக்கக்கூடிய தாது பொருட்கள், குறிப்பாக எரிவாயு பொருட்கள், நேச்சுரல் கேஸ் என்று சொல்லக்கூடிய இயற்கை எரிவாயு பொருட்கள் எல்லாத்தையும் காசாவுடைய நிலப்பரப்புல அதிகமா இருக்கு. இதை திருடி விற்பதற்காகத்தான் மேற்குலகம் எல்லாமே முயற்சி பண்ணிட்டு இருக்குது. அதற்காகத்தான் இஸ்ரேலுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு உதவி செய்யுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம அழுத்தம் திருத்தமா சொல்லியிருந்தோம். சோ இங்க மதவெறி என்பது இருக்கு, அதை தாண்டி பொருளாதார வெறி என்பது இருக்கு. சோ இந்த இரண்டு எண்ணத்தோட தான் அமெரிக்கா என்ன பண்ணுச்சுன்னா இந்த துறைமுகத்தை கட்டுச்சு. சில நாட்களுக்கு முன்னாடி இந்த துறைமுகம் என்பது மிகப்பெரிய காற்று வீசி வெள்ளம் வந்தனால அந்த துறைமுகம் என்பது அடிச்சு கடலுக்குள்ள மூழ்கிருச்சு, பல பாகங்கள் எல்லாமே உடைஞ்சு போயிருச்சு. இந்த இஸ்ரேலுடைய செய்தி தொடர்பாளரே வீடியோ காட்சியாக பதிவு செஞ்சு வெளியிட்டிருந்தார். மீண்டும் இந்த துறைமுகம் என்பது அடுத்த சில வாரங்கள்லயே மீண்டும் கட்டப்பட்டது. கட்டி முடிச்ச பின்னாடி நாங்கள் உதவி பொருட்களை உள்ள கொண்டு போறோங்கிற ஒரு அறிவிப்பை அமெரிக்கா வெளியிட்டுச்சு. சரி, உதவி பொருட்கள் தானப்பா உள்ள வரப்போகுதுன்னு ஆசையா இருந்தா அந்த உதவி பொருட்களோடு பல்வேறு ஆயுதங்களும் உள்ள போயிருக்குது. அப்படி போகும்போதுதான் என்ன ஆயிருக்குன்னா கிட்டத்தட்ட 10 ட்ரக்குகள், இதுல பாத்தீங்கன்னா மனித உரிமை கழகங்கள் என்ற பெயர் பொதிக்கப்பட்டு அந்த ஆடை அணிந்த, அதாவது மனித உரிமை ஆர்வலர்கள், உதவி பொருட்களை, அதாவது இந்த எய்டை கொண்டு போகக்கூடிய ஊழியர்கள், மனிதாபிமான உதவியாளர்கள் என்ற அந்த உடையை அணிந்து கொண்டு சில அமெரிக்க கருப்பாடுகள்லாம் உள்ள போகுது. இதுல ராணுவ துருப்புக்களும் இருக்கிறாங்க. சோ இவங்க உள்ள போன பின்னாடிதான் இந்த இனப்படுகொலை நடக்குது. நுஸ்ரத் முகாம், ரஃபாவுடைய சில எல்லைகள், மத்திய காசா, வடக்கு காசா பகுதியில மிகப்பெரிய தாக்குதல். இல்ல கிட்டத்தட்ட இன்றைய தேதி 210 நபர்கள் கொன்றிருக்கு. கொன்னு முடிச்சிட்டு அங்க இருக்கக்கூடிய பணைய கைதிகளை 4 பணைய கைதியை மீட்டுட்டு வந்து இன்னைக்கு நாங்க பணைய கைதியை காப்பாத்திட்டோம்னு சொல்லிட்டு மார்தட்டி பேசிட்டு இருக்கு. சோ இது உண்மை செய்தியை குறித்து தான் அபு உபைதா இன்னைக்கு தெளிவா பேசியிருக்கிறார். அபு உபைதா என்ன சொல்றாருன்னா, இவர்கள் உள்ள வந்து நுழைந்ததே அமெரிக்க உடையோடு தான், பச்சை உடையோட, இஸ்ரேலுடைய உடை கிடையாது. அப்ப முழுக்க முழுக்க அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஒரு சதி செய்துதான் உதவி பொருட்கள் கொண்டு வரோம்னு சொல்லிட்டு உள்ள அமெரிக்கா இஸ்ரேலுடைய ராணுவங்களை உள்ள கொண்டு வந்து இந்த இனப்படுகொலையை நிகழ்த்தி இருக்கு. மேலும் உணவுப் பொருட்களை அது உள்ள கொண்டு வரல, அந்த உணவுப் பொருட்களுக்குள்ள வெடிமருந்துகள், துப்பாக்கிகளை உள்ள வச்சு உள்ள கொண்டு வந்திருக்கு. கொண்டு வந்து எங்கள் கைவசம் இருந்த பணைய கைதிகள் மேல தாக்குதல் நடத்தி 4 பணைய கைதியை மீட்டு இருக்கேன்னு சொல்லுது. ஆனா 4 பணைய கைதிகள் அவர் மீட்டால் கூட சில பணைய கைதிகள் அவர்கள் கொன்று விட்டு சென்றிருக்கிறார்கள். இதுவரையும் 50க்கும் மேற்பட்ட பணைய கைதிகள் அவங்க நாட்டை சார்ந்த குடிமக்களை கொன்றிருக்குது இஸ்ரேலுடைய படை. அமெரிக்க படையும் அப்படிதான் இன்னைக்கு வந்து செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆதாரத்தை அடுக்கடுக்காக அபூ உபைதா அவர்கள் வெளியிட்டுக் கொண்டே இருக்கிறார்கள். சோ அப்ப அடிப்படை நோக்கம் என்ன? இவர்கள் பணைய கைதியை மீட்பது நோக்கமே கிடையாது. சோ இந்த செய்தியை கேள்விப்பட்டதா அபூ உபைதாவுடைய பேச்சுக்கு அப்புறம் இந்த செய்தியை கேள்விப்பட்டனால இன்னைக்கு அமெரிக்கா இந்த உதவியை செஞ்சு இந்த மக்களை கொன்றிருக்குது, 4 பேரை காப்பாத்துறதுக்கு 210 பேரை கொன்றிருக்குன்னு கேள்விப்பட்ட பின்னாடி அமெரிக்கா இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே இன்னைக்கு வெள்ளை மாளிகையை சுற்றி மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் எடுத்துட்டு இருக்கிறாங்க. ஜோ பைடன் பதவி விலக வேண்டும் என்று சொல்றாங்க. ஜோ பைடனுடைய அரசுக்கு கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகள் 8 நபர்கள் பதவி விலகி இருக்கிறாங்க.
கிட்டத்தட்ட வெள்ளை மாளிகை முழுக்கவே சூழப்பட்டு விட்டது. ஒவ்வொரு போராட்ட செய்யக்கூடிய போராட்ட வீரர்கள் எல்லாத்து கையிலையும் காசாவில இறந்த மனிதர்களுடைய புகைப்படங்கள் மற்றும் அவருடைய பெயர்கள் பொறிக்கப்பட்ட பலகைகள் கைவசம் இருக்குது. சோ இந்த அளவு இன்னைக்கு அமெரிக்காவுடைய வெள்ளை மாளிகையை சுத்தி மிகப்பெரிய போராட்டம் போயிட்டு இருக்கு. மறுபக்கம் டெல் அவிவ்ல அங்க இருக்கக்கூடிய இஸ்ரேலிய யூதர்கள் இன்னைக்கு மிகப்பெரிய போராட்டம் எடுத்துட்டு இருக்காங்க. 4 பணைய கைதிகள் வந்த பின்னாடி பல்வேறு ரிப்போர்ட்ஸ் கிடைக்குது. என்னன்னா அந்த பணைய கைதிகளே சொல்றாங்க, நாங்கள் மீட்கப்பட்டால் கூட எங்கள் கூட இருந்த சக பணைய கைதிகள் எல்லாமே இஸ்ரேல் நடத்தின தாக்குதல்ல கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் சொல்லிட்டு. சோ வெகுண்டிருந்த யூத மக்கள் எல்லாமே இன்னைக்கு பிரதமர் நெத்தன்யாகு பதவி விலக வேண்டும், இந்த இஸ்ரேலுடைய ஆட்சி என்பது கவிழ்க்கப்பட வேண்டும், உடனடியாக போர் நிறுத்த வேண்டும், அமெரிக்கா என்னென்ன விஷயத்தை முன்மொழிஞ்சிச்சோ அதை ஏற்றுக்கொண்டு உடனடியாக போர் நிறுத்தத்தை ஏற்படுத்தி பணைய கைதிகள் உடனடியாக எங்கள் வசம் வர வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையோட இன்னைக்கு யூத மக்கள்லாம் டெல்லவில போராட்டம் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். சோ இந்த அளவு சிச்சுவேஷன் என்பது மிக கிரிட்டிக்கலா போயிட்டு இருக்குது. நாம் முன்பிருந்து சொல்கின்றோம், இந்த இஸ்ரேல் என்பது ஒரு இனப்படுகொலை செய்யக்கூடிய ஒரு அரக்கர்களாகவே இருக்கிறார்கள் நம்ம சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். இவர்களை ஒரு காலம் ஐநா நம்பக்கூடாதுன்னு சொல்லணும். அதனால்தான் நேற்று ஐநா என்ன பண்ணியிருக்குது, வரக்கூடிய 26ஆம் தேதி ISIS தீவிரவாதி அமைப்பு எப்படி வந்து சர்வதேச தீவிரவாத அமைப்பு என்று சொல்லப்பட்டிருக்கோ, அல் கைதா தீவிரவாத அமைப்பு எப்படி சர்வதேச தீவிரவாத அமைப்பு என்று சொல்லப்பட்டிருக்கோ, அந்த வரிசையில நாங்கள் இஸ்ரேலுடைய IDF ராணுவத்தையும் தீவிரவாத பட்டியல சேர்க்க போறோம் சொல்லக்கூடிய அறிவிப்பை ஐநாவுடைய பொதுச் செயலாளர் ஆண்டனி குட்ரஸ் இன்னைக்கு வெளியிட்டிருக்கிறாரு. சோ அந்த அளவு இன்னைக்கு வந்து இந்த இஸ்ரேலுடைய செயல்பாடு தீவிரவாத தன்மையில உச்சகட்டத்துல போயிட்டு இருக்குது. யோசிச்சு பாருங்க, உதவி பொருட்களை கொண்டு போறேன்னு சொல்லிட்டு உளவாளிகளை உள்ள அனுப்பி இன்னைக்கு கொலை செஞ்சிருக்குது. சோ அபு உபைதா சொல்றாரு, இதற்கெல்லாம் நாங்க அஞ்ச மாட்டோம், இனிமேல் போர் நிறுத்தம் என்பது கிடையாது, பணைய கைதிகள் விஷயத்துல நீங்கள் பெரிய தவறு செஞ்சுட்டீங்க, இனி இருக்கக்கூடிய பணைய கைதிகளுக்கு ஒரு ஆபத்தான சூழலை உருவாக்கிட்டீங்க, அதனால இனி எங்களுடைய எதிர்வாதம் எதிர் தாக்குதல் என்பது மிகவும் உச்சகட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அபு உபைதா அவர்கள் செய்தியை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார். சோ ஹிஸ்புல்லா கூட இன்னைக்கு இஸ்ரேலுடைய IDF தீவிரவாத அமைப்பு மிகப்பெரிய அளவுல சண்டை போட்டு இருக்கு. தெரியும் உங்களுக்கு, கடந்த 4-5 நாட்களாக தொடர்ந்து என்ன பண்ணிட்டு இருக்கு, ஹிஸ்புல்லாவை நோக்கி தாக்குதல் நடத்த இந்த இஸ்ரேலுடைய IDF தீவிரவாத அமைப்பு செயல்பட்டு கொண்டே இருக்கிறது. சோ ஹிஸ்புல்லாவும் சும்மா கிடையாது. ஹிஸ்புல்லாவும் அனுதினமும் 10 அல்லது 20 நடவடிக்கைகளை தொடர்ந்து இஸ்ரேலுடைய பல்வேறு பகுதிகளை நடத்திட்டு இருக்குது. எதிர்த்தாக்குதலாக இந்த இஸ்ரேலுடைய IDF தீவிரவாத அமைப்பு லெபனான் இருக்கக்கூடிய பொதுமக்கள் மேல தாக்குதல் நடத்தியிருக்கு. இன்றைய தினம் ஒரு மார்க்கெட்ல நடந்த தாக்குதல்ல 2 பச்சிளம் குழந்தைகள், 2 பெண்கள் இறந்திருக்கிறாங்க அப்படிங்கிற அண்மை செய்தி வருது. சோ லெபனான் மக்கள் மேல இனப்படுகொலை செய்யக்கூடிய அந்த மோட்டிவேஷன்ல செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஏன்னா சில வாரங்களுக்கு முன்னாடி இந்த IDF தீவிரவாத அமைப்பை சார்ந்தவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, காசா எந்த அளவு இனப்படுகொலைக்கு ஆளாயிருக்கும், சோ காசாவை போலவே நாங்கள் லெபனானை மாற்றுவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செயல்பாட்டோடு இன்னைக்கு வந்து ஹிஸ்புல்லா கூட போர் செய்யுது. ஆனா இந்த போர்ல மிகப்பெரிய சிக்கல் என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா, சர்வதேச போர் வல்லுநர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஹிஸ்புல்லா கூட தொடர்ந்து இவங்க போர் செஞ்சாங்கன்னா ஹிஸ்புல்லாவை பாதுகாப்பதற்காக ஈரான் நேரடியாக களத்திற்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சோ ஈரான் நேரடியாக வரும் அல்லது ஈரானுடைய ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் அமைப்புகளை சார்ந்த போராட்ட வீரர்களே ஹிஸ்புல்லாவோட வந்து ஜாயின் பண்ணிடுவாங்க. அந்த அளவு என்ன ஆயிட்டு இருக்கு, இந்த மத்திய கிழக்குல மிகப்பெரிய அளவுல இந்த போர் என்பது போயிட்டு இருக்குது. சோ ஹிஸ்புல்லா கூட போர் செய்வதை இஸ்ரேல் நிறுத்தணும், நிறுத்தலையாட்டி இஸ்ரேல் அடுத்த கட்டமாக முழுமையாக அழிந்து விடும் என்ற அளவுக்கான செய்திகளை இன்னைக்கு வந்து போர் வல்லுநர்களா சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்து ஹிஸ்புல்லா கையில இருக்கக்கூடிய கமிகாசி ட்ரோன்கள்ல மொத்தம் ஒரு 10 ட்ரோன் எல்லாமே இன்னைக்கு இஸ்ரேலுடைய சில இடங்கள் மேல தாக்குதல் நடத்தியிருக்கு. அயன்டோம் தொழிற்சாலைகள் மேல தாக்குதல் நடத்தியிருக்கு. சோ இதை கேள்விப்பட்ட IDF சில முக்கியமான இடங்கள்ல ரெட் அலர்ட் கொடுத்திருக்கு. ரெட் அலர்ட் கொடுத்து உடனடியாக மக்கள் யாருமே வெளியே வரக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உத்தரவையும் கொடுத்திருக்கு. சோ தொடர்ந்து இஸ்ரேலுடைய பல்வேறு பகுதிகளில் சைரன் சத்தமும் ரெட் அலர்ட் என்ற அந்த விஷயங்களும் கொடுக்கப்பட்டு கொண்டே வருகிறது. காரணம், நீ வரக்கூடிய ஒரு வாரங்கள்ல ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல் இரட்டிப்பு அளவு தாக்குதல் அதிகப்படுத்தப்படும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை இன்னைக்கு இஸ்ரேலுடைய ஹெரேட்ஸ் என்று சொல்லக்கூடிய பத்திரிகையும் செய்தியா வெளியிட்டிருக்கு. சோ இன்னைக்கு இஸ்ரேலுடைய நிலைமை மிகவும் ஒரு கடினமான சூழல் என்பதை தாண்டி மிகவும் ஒரு அழிவுக்கான சூழலை நோக்கி இன்னைக்கு இஸ்ரேல் தள்ளப்பட்டிருக்குது. இந்த நிலைப்பாட்டில இருந்து இவங்க மீறணும் அப்படின்னா நிச்சயமாக தனி பலஸ்தீனை ஏற்றுக்கொள்ளாத வரை இவர்களுக்கான பிரச்சனை என்பது ஓயாது. இவர்கள் பாதுகாப்பான சூழலையும் இருக்க மாட்டாங்க. என்னைக்கு தனி பலஸ்தீனம் அமைந்து அவர்களுக்கான இராணுவ கட்டமைப்பு, அரசாங்கம் என்ற விஷயத்துல எல்லாமே கொடுக்கப்படுதோ அன்றுதான் இஸ்ரேல் என்ற நாடு இனிமேல் அமைதியாக இருக்கும் அப்படிங்கிற நிலைமை பார்க்க முடியுது. அது வரைக்கும் இஸ்ரேலுக்கும் அமைதி கிடையாது, இந்த காசா பகுதிக்கும் அமைதி கிடையாது. சோ இதை சரியான ஒரு விகிதத்துல நின்று சர்வதேச நாடுகள், சர்வதேச அரங்குகள் மற்றும் ஐநா போன்ற அமைப்புகள் சரியான ஒரு விகிதத்துல செயல்பட்டு ஒரு நீதியை வழங்கி ஒரு சரியான முடிவை எடுத்து நகர வேண்டும். இல்லாட்டி இந்த போர் பல ஆண்டுகள் கூட நீடிக்கலாம். அந்த இறுதி முடிவு என்பது இருக்குல்ல, இந்த போர் என்றால் அந்த ஒரு வெற்றின்னு ஒண்ணு இருக்கணும்ல, அந்த வெற்றி தொடர்ந்து ஹமாஸ் மட்டுமே தன் கைவசம் வச்சிருக்கு அப்படிங்கிறதான் வரக்கூடிய எல்லா செய்திகள் வழியாக நம்மளால் பார்க்க முடியுது. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.